ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி வந்து சரியான வில்லிங்கிற விஷயத்தை வந்து கரெக்டாக வந்து கதிர் வந்து பொறி வச்சு பிடிச்சிட்டாப்புலன்னே சொல்லலாம். வேறு லெவலில் சிக்கிக்கிட்டாங்க கதிர்கிட்ட புவனேஸ்வரி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா வந்து மாடியில் வந்து புக்கு எடுத்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மாயா பின்னாடி வந்து யாருக்கும் தெரியாமல் சீனு வந்து பின்னாடியே வந்துட்டு வந்து கரெக்டாக பேசலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மணி வந்துடுறாப்புல. ஆமாம், என்ன விஷயமா நீ இங்கே வந்த அப்படின்னு சீனுவை பார்த்து கேட்டோன்னா, ஆமாம் மாயாவும் கேட்குறாங்க, நீ எப்போ வந்த அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் இல்லை, சும்மா காற்று வாங்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். அது மட்டும் இல்லைப்பா, உன் மேலே உள்ள எனக்கு பாசம் தானே, அதுக்காக தான் வந்துடுறேன். எப்படி என் மேலே பாசத்துக்காக நீ வந்தியா அப்படின்னா நான் இப்போ ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறேன், என்னென்னு நீ முதல்ல கண்டுபிடி அப்படின்னு சொன்னோன்னே, தெரியலையே, அப்போ பேசாமல் இரு மாயா, இனிமேல் நீ வந்து என்னை மாமான்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, என்னாச்சு அப்படின்னு மாயா வந்து லைட்டாக பயப்படுறாங்க. அந்த சமயத்தில் வந்து ம மணி வந்து சொல்கிறாப்புல, என்ன இனிமேல் மாமனார்னு தான் கூப்பிடணும், புரியல அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் வந்து நிச்சயம் பண்ணியாச்சு, தேதி அதான் தெரியுமே ஏற்கனவே அப்படிங்கிறப்ப தேதியும் குறிச்சாச்சு, தனா கூட ஒரே மேடையிலேயே உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் வந்து ரகுராம் அவர் வந்து மச்சான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, நிஜமாவா அப்படின்னு மாயா சந்தோஷப்படுறாங்க. எப்படி நடந்துச்சு இந்த விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாருமா, ஜோசியம் வந்து ஜாதகம் பார்த்துருக்காங்க பத்மா போய் சீனுவோட அம்மா உடனே வந்து அவங்க வந்து ஒரு மாதத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து ரகுராம் அவர்கிட்ட சொன்னோன்னே அவரும் வந்து சம்மதம் சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து நீ பயந்து பயந்து பின்னாடிலாம் வந்து மாயா கிட்ட பேச வேண்டியது இல்லைடா, தைரியமாகவே பேசலாம் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்க முடியல. உங்கள் ரெண்டு பேர் கல்யாணத்துக்கு வந்து நான் கடையில் உள்ள எல்லா ட்ரெஸ்ஸையும் எல்லாருக்கும் ஊரில் உள்ள எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா மாயா வந்து கேட்குறாங்க, எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுத்தாச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம எப்படி கடையை நடத்துறது, அதை கொஞ்சம் யோசிங்க, ரொம்ப சந்தோஷத்தில் வந்து என்ன முடிவு எடுக்கிறோன்னு புரியலையா அப்படின்னு மாயா வந்து கேட்டோன்னே, ஆமாம்மா எனக்கு வந்து அவ்வளோ மனசு வந்து சந்தோஷமாக இருக்குது, நீ என் மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்டேன்ல, அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கீழே போகிறாங்க. இங்கே வந்து சீனுவும் மாயாவும் சந்தோஷமாக கீழே வந்து வராங்க. ரகுராம் வந்து சொல்கிறாங்க எல்லார் முன்னாடியும், இந்த மாதிரி மாயாவுக்கு வந்து கல்யாணம் பண்ண போகிறோமே ஒரே மேடையில் ரெண்டு பேருக்கும், இப்போ வந்து நம்ம ஊர் வழக்கப்படி வந்து ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் பண்ண மாட்டோமே, இதை வந்து அவங்க ஏற்றுப்பாங்களா அப்படின்னு வந்து சிவராமன் கேட்டோன்னே, அது வந்து எனக்கும் புரியுது, ஊர் வழக்கமாக இருந்தாலும் எல்லாமே நம்மளும் மதித்து தான் ஆகணும், பட் இருந்தாலும் எல்லார்கிட்டையும் வந்து உரிமையாக வந்து கேட்டு நம்ம வந்து முறைப்படி செய்யலாம், எல்லாரும் வந்து ச மனசு கோணாமல் நடக்கணும் அப்படின்னு ஊர் மக்கள்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் மாயா வந்து கரெக்டாக வந்து மாயாவுக்கு வந்து நகை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க பத்மா. இங்கே பாருமா, இதெல்லாம் வந்து எனக்காக வந்து எங்கள் அம்மா வந்து கொடுத்தது, அதை வந்து இனிமேல் நீ தானே என் வீட்டு மருமக, அதனால தான் உனக்காக நான் கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிட்டு மாயாவுக்கு வந்து புடவையை வந்து மாற்றிட்டு நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி அழைச்சிட்டு வராங்க. இதை பார்த்தோன்னே வந்து மணி வந்து கேட்குறாங்க, என்ன இவ இப்படியெல்லாம் செய்ய மாட்டாளே, நிச்சயமாக வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு வந்து மணி வந்து கரெக்டாக யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் என்ன விஷயமா வந்து இவ்வளோ தூரம் வந்து மாயாவுக்கு வந்து நீ செய்கிறியே, நீங்கள் அவ்வளோலாம் வந்து செய்ய மாட்டீங்களேன்னு கரெக்டாக வந்து தனா வந்து கேட்குறாங்க. எப்போலேருந்து நீங்கள் மாறினீங்க, உங்களுக்கு சாரு தானே பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு வந்து மாயா வந்து பிடிக்காதுன்னுலாம் ஒன்றும் இல்லை, அவள் சின்ன சின்ன விஷயம் வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தால் இப்போ தான் இவ தான் என் மருமகன் ஆயிடுச்சுல, அதனால தான் வந்து என்னோட எனக்கு கொடுத்த வந்து பரம்பரை நகையை நான் அவளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் செம கடுப்பாகிறாங்க சாரு வந்து. இப்போ இவ்வளோத்தையும் இவர்கிட்ட தூக்கி கொடுத்துட்டு எப்படி வந்து எனக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வந்து கேட்டோன்னு, உனக்கு நகை முக்கியமாக கல்யாணம் முக்கியமா? பார்வதி வந்து சொல்கிறாங்க, என்ன ஏதோ பேசிக்கிட்டு இருக்கியே பார்வதி அப்படின்னு சிவராமன் வந்து கேட்டாங்க. உனக்கு மட்டும் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்காதே, நீ சாரு சைடு தானே அப்படின்னு கேட்டோன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, பத்மா அவங்களே வந்து சம்மதம் சொல்லிட்டாங்க, இதில் வந்து நான் என்ன செய்ய முடியும், சீனு வந்து மாயாவை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கிறது எல்லாரும் உறுதி செஞ்சிட்டீங்க, இதுக்கு மேலே நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கும் சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வந்து சொல்லிடுறாங்க. ஜானகி அப்போ தான் வந்து கோவில்லேருந்து வராங்க. வந்தப்போ வந்து யோசனையிலே வராங்க. அப்போ தான் வந்து ஜானகி கிட்ட வந்து ரகுராம் வந்து சொல்கிறாப்புல இந்த மாதிரி, அம்மா என்ன ஆச்சு அப்படின்னோடனே தனா வந்து டக்குன்னு வந்து சொல்லிடுறாங்க, அம்மா மாயாவுக்கு வந்து கல்யாணம் என் கூடயே சேர்ந்து ஒரே மேடையில் நடக்க போகுது அப்படின்னோடனே, அப்படியா அப்படின்னோடனே யார் சொன்னது அப்படின்னோடனே, அப்பா இப்போ தான் முடிவு பண்ணி சொன்னாங்க. ஜானகி உனக்கு ஒன்றும் அர்த்தம் இல்லையே நான் இப்போ முடிவு பண்ணது அப்படின்னோடனே, சேச்சா அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்ன திடீர்னு இப்படி ஒரு விஷயமா எடுத்திருக்க அப்படின்னோடனே, ஜோசியம் பார்த்தாங்களாம், ஒரு மாதத்துக்குள்ளே சீனு மாயாக்கும் கல்யாணம் நடக்கணும், அதனால் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் பண்ணி வைக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க, அதனால தான் நானும் சம்மதம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து தனியாக அவங்கக்கிட்ட பேசணும், பத்மா பார்வதி ரெண்டு பேரும் வாங்கலை அப்படின்னு சொல்லி வந்து ஜானகி வந்து கூட்டிகிட்டு அழைச்சிட்டு வராங்க. அந்தப்ப சமயத்தில் தான் அவங்க வந்து, ஆமாம் நீங்கள் சீனுக்கும் சாருக்கும் வந்து ஜாதகம் பார்த்தீங்களா அப்படின்னு ஜோசியர் வந்து என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்களுக்கு பதில் பேச முடியாமல் வந்து முழிக்கிறாங்க. இல்லையே அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு பத்மா வந்து சமாளிக்கிற பார்க்குறப்ப ஜானகி வந்து அழுத்தி கேட்குறாங்க, இல்லையே உங்கள் ரெண்டு பேரும் வந்து நீங்கள் தான் வந்தீங்க அப்படின்னு சொன்னாங்களே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நாங்கள் வந்தோம், அப்போ நீங்கள் வந்து என்கிட்ட வந்து பொய் சொல்லிட்டு அந்த பக்கம் போயிருக்கீங்களே அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை நாங்கள் வந்து இவர் தான் வந்து மகாலிங்கம் சாருவோட அப்பா தான் வந்தாப்புல, அவர் வந்து ஜாதகத்தை மறந்து வச்சுட்டு போயிருப்பாங்க, மற்றபடி நாங்கள் வந்து சும்மா சாமி கும்பிடலாம் அப்படின்னு போனோம் அந்த வழியாக வந்தப்போ அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சரி மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு ஜானகி கிட்ட சொன்னோன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. நல்ல வேளை ஜஸ்ட்டு மிஸ்ஸில் சமாளிச்சுட்டு அப்படின்னு பார்வதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. விடு, எது சொன்னாலும் அண்ணி வந்து நம்பிடுவாங்க, அதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ வந்து நம்ம வேலையை நடக்கிற வேலையை வந்து கொஞ்சம் வேகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ரகுராம் கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து ரூமில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம ஜானகி வந்து, ஏங்க இப்படி வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே மேடையிலேயே வந்து கல்யாணம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னோடனே, உனக்கு ஒன்றும் வருத்தம்லாம் இல்லையே, அவசரமாக வந்து கல்யாணம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாயாக்கு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா சொல்லிடு அப்படின்னோடனே, சேச்சா உன்கிட்ட சொல்லாமல் வந்து நான் முடிவெடுத்துட்டேன், அது கொஞ்சம் தான் எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னோடனே, பரவாயில்ல இதனால் என்னங்க, நான் வந்து என் பொண்ணுக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கும் அவள் வந்து மக மாதிரி தானே அப்படின்னோடனே, நீங்கள் இவ்வளோ தூரம் மாறி இருப்பீங்கன்னு நினைக்கல அப்படின்னோடனே, நான் மாறல, என்னை மாயா தான் வந்து மொத்தமாக மொத்த குடும்பத்துக்கும் மேலே அன்பு பாசத்தை காட்டி வந்து மனசை மாற்றிட்டா, அவளுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ரகுராம் வந்து பேசுகிறாங்க. கரெக்டாக வந்து ட்ரெஸ் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு எடுக்கிறப்ப உனக்கும் சேர்த்து எடுத்துக்க, நல்லா மேற்கொண்டு வேணும்னா ரெண்டு கூட எடுத்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு அப்படின்னு கேட்குறப்ப, அவங்க வந்து பசங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து ட்ரெஸ் வாங்கிக்க கூடாதுன்னு என்னமா இருக்குது, உனக்கு இன்னொரு ரெண்டு வேணும்னா சேர்த்து கூட எடுத்துக்க அப்படின்னு சொன்னோன்னே வெக்கப்பட்டுக்கிட்டு ஜானகி வந்து சிரிக்கிறாங்க ரகுராம் முன்னாடி. அதை பார்த்துட்டு வந்து ரகுராமும் வந்து உட்காரு ஜானகி அப்படிங்கிற மாதிரி மனசு விட்டு ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கதிர் வந்து வித்யாவை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வித்யா வந்து அவங்ககிட்ட வந்து எப்படியா மனசை மாற்றிடணும்னு கதிர் சொல்லிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஒரு கார் வருது. கார் வந்தோன்னே வித்யா வந்து லைட்டாக வந்து கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு அடிபட்டோன்னே வந்து கதிர் வந்து வேணுன்ட்டே இப்படி பண்ணிட்டு போயிட்டானே, அவங்க முதல்ல புடி நீ பார்த்துக்கன்னு அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்லிவிட்டு காரை வந்து வேகமாக பைக்கில் வந்து சேஸ் பண்ணி கரெக்டாக வந்து அந்த ஆளை வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. அவனை அடிக்கிறப்ப வந்து கதிர் வந்து லைட்டாக வந்து அவரை தள்ளி விட்டுறாரு. தள்ளி விட்டுட்டு பயந்துட்டு ஓடிடுறாப்புல. கரெக்டாக பார்த்தா அந்த ஃபோனை வந்து அடியாளோட ரவுடியோட ஃபோனை வந்து கரெக்டாக எடுத்துடுறாங்க. அந்த ஃபோனில் வந்து புவனேஸ்வரி வாய்ஸ் வந்து கேட்டுறாங்க. அந்த பொண்ணு வந்து வித்யாவை அனுப்பி வச்சாச்சா இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே புவனேஸ்வரி தான் வில்லிங்கிற விஷயம் தெரிஞ்சு கதிர் வந்து செம ஆவேசமாக கிளம்புறாங்க. அதோட முடியுது.